நாள் நடந்த நிகழ்வு. எங்கள் அக்காவுக்காண்டி நான் வேண்டிக்கிட்டேங்க. எங்கள் அக்காவுக்கு அடுத்து ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா உன்னுடைய திருநாமத்தையே அந்த குழந்தைக்கு சூட்டுறேன் அப்படின்னு சொல்லி, அதே போல் எங்கள் அக்காவுக்கு நான் வேண்டிக்கிட்டது படி பார்த்தீங்க அப்படின்னா அதே ஆண்டில் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு நட்சத்திரப்படி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகனிடம் வேண்டிக் கொண்டு உன்னுடைய திருநாமமே அந்த குழந்தைக்கு வரணும்டா முருகா அப்படின்னு. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமான், அந்த கந்தப்பெருமானுடைய பேரே கார்த்திகேயன் அப்படிங்கிற பேரே வந்துச்சுங்க. வருண் கார்த்திக் அப்படிங்கிற பேரை வச்சோம். அந்த குழந்தை இன்னைக்கு தீர்க்காயுசோட அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்துல நல்லா இருக்குது. மேன்மேலும் முருகனினுடைய அருள் ஆசீர்வாதம் பெற்று அந்த ஞானத்தையும் கல்வியையும் கொடுத்து வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படிங்கிறது வேண்டிக் கொள்றேங்க. ஸோ நம்ம பிரார்த்தனை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு வேண்டும்னாலும் நம்ம வேண்டலாங்க. மனதார நம்ம சிந்தை முழுக்க ஒருநிலைப்படுத்தி அந்த முருகனை வேண்டணும் அப்படின்னா நிச்சயம் முருகப்பெருமான் வந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கக்கூடியவனுங்க, வினை தீர்க்கக்கூடியவனுங்க, வெற்றியை தரக்கூடியவங்க இந்த கந்தக்கோட்டை பெருமான் முருகப்பெருமான். முருகனை மனதார பிரார்த்திப்போம். வாழ்வில் எல்லா வளத்தையும் பெறுவோம். வாழ்க வளர்க வளமுடன்.